சார் வணக்கம் சார். வாழப்பாடியில் இப்போ வந்து சந்தப்பேட்டை பகுதியில் திரௌபதி அம்மன் அருகில் சென்றாய பெருமாள் கோவில் எதிரே ஒரு புதிதாக ஒரு அரிசி கடையை ஒரு நண்பர் துவக்கியிருக்காரு. அவர் வந்து பொன்னாரம்பட்டியில் பல வருடமாக அரிசி கடை வியாபாரம் செய்து வந்த நிலையில் தற்பொழுது வாழப்பாடி பகுதி மக்களுக்கும் அரிசி வியாபாரம் செய்யும் நோக்கத்தோடு வாழப்பாடியில் சென்றாய பெருமாள் கோவில் எதிரே ஒரு அரிசி கடையை துவங்கி அதில் அரிசி இறக்கி அருகில் உள்ள மக்களுக்கு அப்பப்போ புது புது ஆஃபருடன் அரிசி வழங்கிட்டு இருக்காரு. அதை பற்றி அவருடைய கருத்தை இப்போ கேட்கலாம் சார்.
வணக்கம். பொன் மாரியம்மன் அரிசி கடை. நாம் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக அரிசி வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து பழனியாபுரத்தில் ஒரு கடை இருக்குது, வாழப்பாடியில் ஒரு கடை இருக்குது. தரமான அரிசி இருக்குது நம்மளிடம். அனைத்து ரக பிராண்டு அரிசியும் இருக்குது. வரவங்களுக்கு என்னால் முடிஞ்ச வரையிலும் குறைச்சி கொடுக்குறோம். நல்ல தரமான அரிசி கொடுக்குறோம். இப்போ வந்து பொங்கலுக்கு ஒரு ஆஃபர் பண்ணோம். மறுபடியும் நம்மளால் முடிஞ்சதை ஒரு ஆஃபர் பண்ணி வரவங்களுக்கு அனைவருக்கும் ஏதோ ஒன்று பண்ணி கொடுக்கணும்னு ஒரு ஆசைப்படுறோம். நம்மளிடம் கஸ்டமர் தான் முக்கியம். தரமான அரிசி கொடுக்குறோம். ரொம்ப நன்றி.